வந்துட்டேன்னு சொல்லு, கெத்தா திரும்ப வந்துட்டேன்னு சொல்லுன்னு கபாலில ரஜினி ஒரு சூப்பரா ஒரு டயலாக் பேசியிருப்பார்ல, அந்த மாதிரியான ஒரு என்ட்ரி தான் நேத்து அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு டெல்லியில கொடுக்கப்பட்டிருக்கு. சிறையிலிருந்து அவர் ஜாமீன்ல வெளியே வந்திருக்காரு. இது ஒரு இடைக்கால ஜாமீன் தான். அவருடைய டெல்லி லிக்கர் ஸ்கேம், டெல்லி மதுபான கொள்கை வழக்குல மணி லாண்டரிங் கேஸ்ல அமலாக்கத்துறை மார்ச் இருபத்தோராம் தேதி டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் அரெஸ்ட் பண்றாங்க. சுமார் ஐம்பது நாட்கள் சிறையில் இருந்த பிறகு உச்சநீதிமன்றம் கொடுத்திருக்கக்கூடிய இடைக்கால ஜாமீன்ல அரவிந்த் கெஜ்ரிவால் வெளியே வந்திருக்காரு. கெஜ்ரிவால் வெளியில வந்ததுக்கே நேற்று பிரம்மாண்டமான ஒரு வரவேற்பு. இந்தியா கூட்டணி ஒரு புது தெம்போட இருக்குன்னு சொல்லலாம். எந்த மாதிரியான தாக்கத்தை இது தேர்தலில் ஏற்படுத்த போது, பிரதமரும் பாஜக தரப்புல இருக்கக்கூடிய மற்ற நிர்வாகிகளும் எந்த மாதிரியான வியூகங்களை அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு எதிராக தேர்தல் களத்துல முன்வைக்க போறாங்க அப்படிங்கிறத இந்த வீடியோல டீட்டெயில்டா பார்க்கலாம். டெல்லி மாநிலத்தின் முதலமைச்சரும் ஆம் ஆத்மி கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளருமான அரவிந்த் கெஜ்ரிவால் வெளியே வந்திருப்பதனால இந்தியா கூட்டணிக்கு ஒரு புதிய நம்பிக்கை வந்திருக்குன்னு நான் சொன்னேன் இல்லையா? அது காரணம் என்ன அப்படின்னா, இந்தியா கூட்டணியை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் கட்சியை விட மாநில கட்சிகள், மாநில கட்சிகளினுடைய தலைவர்கள் வலிமையானவர்களா இருக்காங்க. தமிழ்நாட்டில இருந்தே பாக்குறோம் அப்படின்னா ஸ்டாலின் இருக்காரு, மேற்கு வங்கத்துல மம்தா பானர்ஜி இருக்காங்க, ஜார்க்கண்ட்ல ஹேமந்த் சோரன், இப்படி ஒவ்வொரு மாநிலத்திலையுமே அந்த மாநிலத்தை சேர்ந்த வலிமையான தலைவர்களால் கட்டமைக்கப்பட்டதுதான் இந்தியா கூட்டணி. காங்கிரஸ் அதுல இம்பார்ட்டன்டான பிளேயர் அப்படிங்கிறதுல டவுட்டே இல்லை. ஆனால் காங்கிரஸை ஒப்பிடும்போது அது ஒரு தேசிய கட்சி அந்தஸ்தில் இருக்கிறது. ஆனாலும் பல மாநிலங்கள்ல காங்கிரஸ் வீக்கா இருக்கு அப்படிங்கிற ஒரு பார்வை முன்வைக்கப்படுது. அதே நேரத்துல இந்தியா கூட்டணியின் பலம் என்ன அப்படின்னா அதனுடைய ரீஜனல் பார்ட்டியில இருக்கக்கூடிய பிரம்மாண்டமான தலைவர்கள் தான். அரவிந்த் கெஜ்ரிவாலை நம்ம ஒரு மாநில கட்சியினுடைய தலைவர்னு சொல்ல முடியாது. இன்னைக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய பதிவு செய்யப்பட்ட ஆறு தேசிய அரசியல் கட்சிகள்ல ஆம் ஆத்மி கட்சியும் ஒண்ணு. டெல்லியில ஆளுங்கட்சியா இருக்காங்க, பஞ்சாப்ல ஆளுங்கட்சியா இருக்காங்க, குஜராத், ஹரியானா போன்ற மாநிலங்கள்ல வளர்ந்து வரக்கூடிய கட்சியா இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு ஒரு மிகப்பெரிய மாஸ் இருக்கு நார்த் இந்தியாவில். ஹிந்தி பேசக்கூடிய மாநிலங்கள்ல அரவிந்த் கெஜ்ரிவாலுக்குன்னு ஒரு தனி ஃபேன் ஃபாலோவிங் இருக்கு. அவருடைய பேச்சை கேட்கறதுக்குன்னு ஒரு கூட்டம் இருக்கு. அவர் ஒரு முக்கியமான தலைவர்னு பாக்குறாங்க. அவர் சிறையில் இருந்த வரைக்கும் ஆம் ஆத்மி கட்சி எந்த மாதிரியான பிரச்சாரத்தை முன் வச்சாங்க அப்படின்னா, இந்தியா கூட்டணியை சிதைப்பதற்காகவும் ஆம் ஆத்மி கட்சியை வீழ்த்துவதற்காகவும் பாஜக திட்டமிட்டு அரவிந்த் கெஜ்ரிவாலை சிறையில வச்சாங்க அப்படிங்கிற பிரச்சாரமும், பல இடங்கள்ல அரவிந்த் கெஜ்ரிவால் சிறையில் இருப்பது போன்ற புகைப்படங்களும் தான் அதிகமா தேர்தல் பிரச்சாரங்கள்ல பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. ஆனால் நேத்து உச்சநீதிமன்றம் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு இடைக்கால ஜாமீன் கொடுத்திருக்கக்கூடிய சூழல்ல அவர் வெளியில வந்து அடுத்த ஒரு இருபத்தோரு நாட்களுக்கு அனல் பறக்க பிரச்சாரம் பண்ண போறாரு. அப்போ கேம்பெயின் ஸ்டைலும் மாறும் இல்லையா? அரவிந்த் கெஜ்ரிவாலும் ஆம் ஆத்மி கட்சியும் இப்ப எந்த மாதிரி கேம்பெயினை முன்னெடுத்திருக்காங்க அப்படின்னா, டைகர் is back, நம்ம இங்க டைகர் கா ஹுக்கும்னு ரஜினி படத்துல ஒரு பாட்டு வந்திருக்கும், அந்த மாதிரியான ஒரு ஒரு பிஜிஎம்மோட ஒரு பிரம்மாண்டமான என்ட்ரி பல இடங்கள்ல அவருக்கு கொடுக்குறாங்க. மக்களிடத்திலையும் நல்ல ஒரு வரவேற்பு இருக்கு. எதிர்கட்சிகளுக்கும் அங்க டெல்லியில இருக்கக்கூடிய எதிர்கட்சிகளுக்கும் ஒரு பயத்தை ஏற்படுத்தியிருக்கு. பாஜகவும் கூட இதை எப்படி ஹேண்டில் பண்றது அப்படிங்கிற ஒரு சிக்கலுக்குள்ள வந்திருக்காங்க. புது வியூகங்களை வகுக்க வேண்டிய தேவை இருக்கு. இது வரைக்கும் கெஜ்ரிவால் மேல வைத்த விமர்சனங்களை இப்ப வைக்க முடியாது. ஏன்னா அவர் சிறையிலிருந்து வெளியே வந்து மக்களை சந்திக்கும் போது மக்கள் ஒரு ஆர்வத்தோட அங்க வந்து பாக்குறாங்க. நேத்து அவருக்கு கொடுக்கப்பட்ட வரவேற்புலயே அந்த கட்சிக்காரங்க கொடிகளோட வந்திருக்காங்க, வரவேற்பு கொடுக்குறாங்க அப்படிங்கிறத தாண்டி பொதுமக்களுக்கும் ஒரு ஆர்வம், என்ன பேச போறாரு, இவர் என்ன சொல்ல போறாரு அப்படிங்கிறது. நேற்று ஜெயில இருந்து அவர் வெளியில வந்ததுமே சொன்னது என்ன அப்படின்னா, சர்வாதிகாரத்துக்கு முற்றுப்புள்ளி வைக்கணும், இதை நான் மட்டும் பண்ண முடியாது, இந்தியாவில் உள்ள நூத்தி நாற்பது கோடி இந்தியர்களும் ஒன்னா சேர்ந்து இதை பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. அடுத்த இந்த டுவெண்ட்டி ஒன் டேஸ்ல அவர் எங்கெங்கெல்லாம் கேம்பெயின் பண்ண போறாரு, என்ன பேச போறாரு அப்படிங்கிறதும் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்கு. இன்னைக்கு காலையில ஹனுமன் கோயிலுக்கு போயிட்டு சாமி தரிசனம் பண்ணியிருக்காரு. அங்க இருந்து அவருடைய கட்சி பணிகளை அடுத்தடுத்த கட்டங்களுக்கு நகர்த்த போறாங்க. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு மாலை ஒரு பிரம்மாண்டமான ரோட் ஷோக்கும் அரவிந்த் கெஜ்ரிவாலும் ஆம் ஆத்மி கட்சியும் திட்டமிட்டு இருக்கிறாங்க. ஆம் ஆத்மி கட்சியை பொறுத்த வரைக்கும் மொத்தம் இருபத்தி ரெண்டு தொகுதிகளில் போட்டியிடுறாங்க நாடு முழுக்க வெவ்வேறு மாநிலங்கள்ல. அவங்க ஆளுங்கட்சியா இருக்கக்கூடிய டெல்லியில ஏழு மக்களவை தொகுதி இருக்கு. ஏழுல நாலு இடத்துல ஆம் ஆத்மி கட்சியும் மூன்று இடங்களில் காங்கிரசும் போட்டியிடுகிறது. குஜராத் மாநிலத்துல இரண்டு இடத்துல அவங்க வேட்பாளர்கள், அசாம்ல இரண்டு இடத்துல போட்டிட்டாங்க. இதுல குஜராத்தும் அசாம்லையும் ஏற்கனவே மக்களவை தேர்தல் நடந்து முடிந்து விட்டது. டெல்லியில நடக்க போகுது. அடுத்து ஹரியானாலையும் ஒரு தொகுதியில காங்கிரஸோட கூட்டணி அமைச்சு போட்டிடுறாங்க. ஆம் ஆத்மி கட்சி ஆட்சியில் இருக்கக்கூடிய மற்றொரு மாநிலமான பஞ்சாபில் இருக்கக்கூடிய பதிமூணு மக்களவை தொகுதியிலும் தனித்தே போட்டிடுறாங்க. அங்க அவங்க காங்கிரஸோடோ அல்லது இந்தியா கூட்டணியோட இணைந்து தேர்தலை சந்திக்கல, தனித்தே போட்டிடுறாங்க. பதிமூணு இடங்கள்ல போட்டிடுறாங்க. ஒட்டுமொத்தமா இருபத்தி இரண்டு இடங்கள்ல ஆம் ஆத்மி கட்சி வேட்பாளர்களை களமிறக்கி இருக்கிறது. அதுல டெல்லிக்கும் பஞ்சாபுக்கும் தேர்தல் வரப்போகுது. முதல்ல டெல்லியோட தேர்தல் வந்து மே இருபத்தி ஐந்தாம் தேதி ஒரே கட்டமாக ஏழு மக்களவை தொகுதிகளுக்கும் தேர்தல் நடக்க போகுது. இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும் அந்த பிரச்சாரம் நடக்க போகுது. டெல்லியில அரவிந்த் கெஜ்ரிவாலினுடைய பேச்சு என்பது பேச்சா இருக்காது, வீச்சா இருக்கும்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு அவர் பாஜகவை கடுமையாக விமர்சிப்பதற்கு தயாராகி வராரு. ஐம்பது நாள் ஜெயில இருந்திருக்காரு. ஒரு முதலமைச்சராக இருந்தவரை தூக்கி உள்ள வச்சாங்க அப்படின்னா அவர் எவ்வளவு கோபத்துல இருப்பாரு. அந்த வகையில பார்க்கும்போது ஒவ்வொரு பாயிண்ட்லயும் அவர் பேசக்கூடிய பேச்சு இந்தியா கூட்டணிக்கும் ஆம் ஆத்மிக்கும் மிகப்பெரிய வலிமையை சேர்க்க போகுது. பாஜகவுக்கு எதிராக அவர் வந்து ரொம்ப ஆக்ரோஷமா பேச போறாரு அப்படின்னு ஆம் ஆத்மி தலைவர்கள் சொல்றாங்க. மே இருபத்தி மூன்றாம் தேதி டெல்லியில பிரச்சாரத்தை முடிச்சுட்டு அதன் பிறகு அவர் ஹரியானா மாநிலத்துல ஆம் ஆத்மி கட்சி போட்டியிடக்கூடிய ஒரு தொகுதியில பிரச்சாரம் பண்ணுவார். அதை தொடர்ந்து பஞ்சாப் மாநிலத்திலும் அவருடைய தேர்தல் பிரச்சாரம் இருக்கும்னு சொல்றாங்க. ஆம் ஆத்மி கட்சியை பொறுத்த வரைக்கும் நான் முன்னாடி சொன்ன மாதிரி இரண்டு மாநிலங்கள்ல ஆட்சியில் இருப்பதனால பஞ்சாபை பொறுத்த வரைக்கும் அவங்க ஒரு வலிமையான கட்சியாவே இருக்காங்க. காங்கிரஸ் வலிமையா இருந்த ஒரு மாநிலம் இன்னைக்கு அந்த இடத்துலயும் ஆட்சி அமைச்சு ஸ்ட்ராங்கான ஒரு பிளேயரா இருக்காங்க. தனித்து போட்டியிட்டாலும் அங்க அந்த மாநிலத்தினுடைய முதலமைச்சர் பகவந்த் மான், அரவிந்த் கெஜ்ரிவால் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பல இடங்களில் பிரச்சாரம் பண்ண வாய்ப்பு இருக்கு. இரண்டாம் கட்ட தலைவர்களும் பிரச்சாரம் பண்ணுவாங்க அப்படிங்கிறதுனால ரொம்பவே அவங்க நம்பிக்கையோடு இருக்காங்க. டெல்லியில அவங்க தொடர்ந்து ஆட்சி அமைத்து வந்தாலும் கூட பார்லிமெண்ட் எலெக்ஷன் வரும்போது டெல்லி அப்படிங்கிறது ஒட்டுமொத்தமாவே பாஜகவுக்கு தான் இதுவரைக்கும் ஃபேவரா இருந்திருக்கு. ஏழு தொகுதியிலையும் கடந்த முறை அவங்க ஜெயித்தாங்க. இந்த முறை அதை உடைத்து காமிக்கணும் அப்படிங்கிறதுல ஆம் ஆத்மி கட்சி ரொம்ப தீவிரமா வேலை செய்யறாங்கன்னு சொல்றாங்க. டெல்லி மதுபான கொள்கை வழக்குல அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்ட அரவிந்த் கெஜ்ரிவால் அவர் மேல மணி லாண்டரிங் குற்றச்சாட்டு தான் இருக்கு. அந்த வழக்குல இருந்து அவர் இன்னைக்கு இடைக்கால ஜாமீன் கொடுக்கப்பட்டிருந்தாலும் அவருக்கு சில கண்டிஷன்ஸ் சுப்ரீம் கோர்ட் கொடுத்திருக்காங்க. அவர் வந்து முதலமைச்சராக செக்ரட்டரியேட்டுக்கு போயிட்டு அவருடைய வேலைகளை செய்ய முடியாது. அதே போல முதலமைச்சர் அலுவலகத்துக்கு போக முடியாது. அவர் தொடர்பு படுத்தப்பட்டிருக்கக்கூடிய Delhi liquor scam case, Delhi மதுபான கொள்கை வழக்கு குறித்து அவர் எங்கேயும் பேசக்கூடாது, அந்த வழக்கின் தொடர்பான சாட்சிகள் யாரையும் சந்திக்க கூடாது அப்படிங்கிற சில கட்டுப்பாடுகளும் அவருக்கு விதிக்கப்பட்டிருக்கிறது. அதை தாண்டி அவர் தேர்தல் பிரச்சாரத்துல மற்ற விஷயங்கள் எல்லாம் பேசலாம், யாரை வேணாலும் கிரிட்டிசைஸ் பண்ணலாம், அதற்கு எந்த ஒரு கட்டுப்பாடும் கிடையாது. அரவிந்த் கெஜ்ரிவால் ரிலீஸ் ஆகி இருப்பதனால அவருடைய தேர்தல் வியூகம், அந்த கட்சிக்கு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு புது உற்சாகம், இது எல்லாமே சேர்த்து ஒரு மூன்று தொகுதிகளில் பாஜகவுக்கு பெரிய சிக்கலை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்றாங்க அரசியல் பார்வையாளர்கள். எந்தெந்த தொகுதிகள்னு விசாரிக்கும் போது மூன்று தொகுதிகள் பேரை சொல்றாங்க. West Delhi, North East Delhi, Chandni Chowk. இந்த மூன்று மக்களவை தொகுதியுமே ஆம் ஆத்மி கட்சியினுடைய கோட்டையாக பார்க்கப்படுது. அங்க நிறைய பேர் வந்து ஆம் ஆத்மி கட்சியினுடைய ஆதரவாளர்களா இருப்பாங்க. ஏழு தொகுதிகள்ல இந்த மூன்று தொகுதிகள் எப்பவுமே அவங்களுக்கு ஃபேவரான தொகுதியா இருக்கு. சட்டமன்ற தேர்தல்கள் வரும்போதும் கூட இந்த மக்களவை தொகுதிக்கு உட்பட்ட சட்டமன்ற தொகுதிகளில் பெரிய அளவுக்கான வாக்கு வித்தியாசத்துல ஆம் ஆத்மி கட்சி வெற்றி பெற்றிருக்கிறது. அதனால இந்த மூன்று இடங்கள்ல பாஜகவுக்கு பெரிய ஃபைட் இருக்கும். அவங்க வந்து இதுக்கு முன்னாடி வரைக்கும் ஏழு தொகுதியிலும் ஜெயிக்கலாங்கிற நம்பிக்கையில இருந்தாங்க. அந்த நம்பிக்கை இப்ப கொஞ்சம் கொஞ்சமா உடைய தொடங்கி இருக்கிறது. பாஜகவினர் மத்தியிலேயே இது ஒரு பெரிய குழப்பத்தையும் பயத்தையும் ஏற்படுத்தியிருக்குன்னு சொல்றாங்க. இதுல இருந்து வெளியில வருவதற்கான முயற்சிகளை பாஜகவும் முன்னெடுக்கும். நேத்து அரவிந்த் கெஜ்ரிவால் சிறையிலிருந்து வெளியில வந்திருப்பது பத்தி செய்தியாளர்கள் அமித்ஷாவிடம் கேட்டிருக்காங்க, உள்துறை அமைச்சரிடம். அவர் என்ன சொல்றாருன்னா, அவர் இடைக்கால ஜாமீன்ல தான் வந்திருக்காரு, அவர் ஒன்றும் வழக்குல இருந்து முற்றிலும் விடுதலை ஆகிலாம் வரல, இடைக்கால ஜாமீன்ல தான் வந்திருக்காரு. அவர் எங்க பிரச்சாரத்துக்கு போனாலும் மக்கள் வந்து அவருடைய டெல்லி மதுபான கொள்கை வழக்கை பத்தி தான் பேசுவாங்களே தவிர இதனால எங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஆனால் இது பாஜகவுக்கு மிகப்பெரிய ஒரு பின்னடைவை ஏற்படுத்தியிருப்பதாக தான் அரசியல் பார்வையாளர்கள் சொல்றாங்க. அரவிந்த் கெஜ்ரிவால் சிறையிலிருந்து வெளியே வந்திருப்பது டெல்லி அரசியலுக்கோ அல்லது ஆம் ஆத்மி கட்சிக்கு மட்டுமே வந்து பெரிய பிளஸ்ன்னு சொல்ல முடியாது. இந்தியா கூட்டணிக்கு அது ஒரு சாதகம்னு சொல்லலாம். என்ன காரணம் அப்படின்னா, இன்னும் வந்து இந்தியால நான்கு கட்ட தேர்தல்கள் நடக்கவிருக்கிறது. மே பதிமூணாம் தேதி, மே இருபது, மே இருபத்தி ஐந்து, ஜூன் ஒன்று, இந்த நான்கு கட்டங்களாக தேர்தல் நடக்கவிருக்கிறது. இந்த நான்கு கட்டங்களாக தேர்தல் நடக்கக்கூடிய பகுதிகள்னு பார்க்கும்போது அதுல பெரும்பாலான தொகுதிகள் ஹிந்தி பெல்ட்ல தான் வருது. அங்க எல்லா இடத்துலையுமே அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய கட்சி போட்டியிடக்கூடிய இருபத்தி ரெண்டு தொகுதிகள் மட்டும் இல்லாம கூட்டணி கட்சியை சேர்ந்த தலைவர்களுக்கும் கூட்டணி கட்சியை சேர்ந்த வேட்பாளர்களுக்கும் கூட அரவிந்த் கெஜ்ரிவால் பிரச்சாரம் பண்ணுவார்னு சொல்றாங்க. அது மிகப்பெரிய அளவுக்கு இந்தியா கூட்டணிக்கு ஒரு பலம் சேர்க்கக்கூடிய வகையில இருக்கும். நம்ம தமிழ்நாட்டிலே பார்த்திருப்போம், தமிழ்நாடு மக்களவைத் தேர்தல் நடந்து முடிந்த பிறகு பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை இங்கிருந்து நம்மளுடைய நெய்பரிங் ஸ்டேட்ஸான கேரளா, கர்நாடகா, தெலுங்கானா போன்ற இடங்களுக்கு போயிட்டு தமிழர்கள் வாழக்கூடிய பகுதியில தேர்தல் பிரச்சாரம் பண்ணாரு. அதே போல விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திருமாவளவனும் கர்நாடகா உள்ளிட்ட இடங்களுக்கு போயிட்டு அங்க தமிழர்கள் வாழக்கூடிய பகுதியில இந்தியா கூட்டணி வேட்பாளர்களுக்கு ஆதரவா பிரச்சாரம் பண்ணாரு. பாமக தலைவர் அன்புமணி ராமதாசும் கூட ஆந்திரால சந்திரபாபு நாயுடுனுடைய தெலுங்கு தேசம் கட்சிக்கு ஆதரவாக ஒரு சில தொகுதிகளில் பிரச்சாரம் பண்ணியிருக்காரு. இப்படி வெவ்வேறு மாநிலங்களை சேர்ந்த தலைவர்கள் இன்னொரு மாநிலத்துக்கு போய் பிரச்சாரம் பண்றது அப்படிங்கிறது புதுசு இல்லை. அதுவும் அரவிந்த் கெஜ்ரிவால் மாதிரியான இந்தியா முழுக்க அறிமுகமான ஒரு தலைவர், இந்தியா கூட்டணியினுடைய தவிர்க்க முடியாத தலைவராக இருக்கிற அவர் வேறு மாநிலங்களுக்கு போய் பிரச்சாரம் பண்ணும்போது டெஃபினட்டா அது இந்தியா கூட்டணிக்கு மிகப்பெரிய பிளஸா இருக்கும்னு சொல்றாங்க. அந்த வகையில பார்க்கும்போது நேத்தே தலைவர்களில் எல்லாருமே வரவேற்பு தெரிவிச்சிருந்தாங்க. இந்தியா கூட்டணியிலிருந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலினா இருக்கட்டும், மேற்கு வங்க மாநில முதலமைச்சர் மம்தா பானர்ஜி, சரத்பவார் இப்படி இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லாருமே அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய வருகைக்கு மிகப்பெரிய அளவுக்கு வரவேற்பு தெரிவிச்சிருக்காங்க. ஏற்கனவே ஜார்க்கண்ட் மாநிலத்தின் முன்னாள் முதலமைச்சர் ஹேமந்த் சோரன் சிறையில் இருக்காரு. அரவிந்த் கெஜ்ரிவாலும் சிறையில் இருந்ததுனால இதெல்லாம் பிரதமர் மோடி பிரச்சாரங்கள்ல தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருந்தாரு. ஊழல்வாதிகளை நாங்க தொடர்ந்து கைது செய்து சிறையில் வச்சிருக்கிறோம், நாங்க தான் நேர்மையான ஆட்சியை கொடுக்குறோம்னு அவர் சொல்லிட்டு இருக்கும்போது அரவிந்த் கெஜ்ரிவால் வெளியே வந்திருப்பது அப்படிங்கிறது இந்தியா கூட்டணிக்கு ஒரு பெரிய நம்பிக்கையை கொடுத்திருக்கு. பாஜகவுக்கு ஒரு குழப்பத்தையும் ஒரு பதட்டத்தையும் ஏற்படுத்தியிருக்குன்னு சொல்றாங்க. தேர்தல் முடிவுகள் தான் இதையெல்லாம் சொல்ல போகுது. அரவிந்த் கெஜ்ரிவால் வெளியே வந்திருப்பதற்கான ஒரு தாக்கம், அதே போல ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி போன்ற காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த தலைவர்களுடைய பிரச்சாரம், இது எல்லாமே சேர்ந்து தான் ஒரு அவுட்கமா வரும்னு சொல்றாங்க. தேர்தல் முடிவுகள் எப்படி இருக்குன்னு நாம பொறுத்திருந்து பார்ப்போம். உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க.